பள்ளிக் கல்வித்துறை நடத்தும் நூற்றாண்டு கடந்த காசூசை அரசு மேல்நிலைப் பள்ளியின் நூற்றாண்டு திருவிழா பிப்ரவரி பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று மாலை மூன்று மணி முதல் ஏழு மணிக்குள் K S C பள்ளி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இந்நூற்றாண்டு விழாவில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், முன்னாள் இந்நாள் சட்டமன்ற மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சியர், வணக்கத்திற்குரிய மேயர் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். காலை ஏழு மணிக்கு திருப்பூர் பெய்யன் ரோட்டில் அமைந்துள்ள உயர்திரு கா சுப்பிரமணிய செட்டியார் அவர்களின் இல்லத்திலிருந்து நூற்றாண்டு திருவிழா ஒளிப்பந்தம் ஏந்தி வருதல். நாம் பயின்ற நம் பள்ளித்தாயின் நூற்றாண்டு திருவிழாவில் முன்னாள் மற்றும் இந்நாள் ஆசிரியர்கள், முன்னாள் இந்நாள் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் வருகை தந்து இவ்விழாவினை சிறப்பித்து தருமாறு அனைவரையும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். முன்னாள் மாணவர்கள் அமைப்பு.